இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 39 நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 38 சங்கீதக்காரனாகிய தாவீது ஜெபத்திலே மிகவும் கடினமான வார்த்தைகளை பிரயோகித்ததை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த சங்கீதத்திலே, சங்கீதம் 39 மிக அமைதியாக ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு தருணத்தை நாம் பார்க்கிறோம். சங்கீதம் 39 இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது பிரிவைக்கு நாம் ஒரு தலைப்பை கொடுப்போமே என்றால், அமைதியாய் ஜெபிப்பேன் என்கிறார். அமைதியாய் ஜெபிப்பேன் என்கிறார். சங்கீதம் 39 1 முதல் 3 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, தாவீதின் அமைதியான வேதனை என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். நான் என் நாவினால் பாவம் செய்ய மாட்டேன், நான் என் வழியை காத்து கொள்ளுவேன், என் வாயினால் அதிகமாய் பேச மாட்டேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தைகளை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் தாவீது மிகவும் அமைதியாக கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கிற தருணத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். பிரிவு 1, இரண்டாவதாக வசனம் 4 முதல் 6 வசனங்கள் வரைக்கும் தாவீதின் பலமான வார்த்தைகள். தாவீது தன்னை குறித்து சொல்லுகின்ற போது, நான் நிலையற்றவன், என் நாட்களை அறியும் அறிவை எனக்கு தாரும், என் நாட்கள் ஓடி போகிறது, பூமியில் எந்த மனுஷனும் மாயையே, மனுஷன் வேஷமாக திரிகிறான், விருதாவாய் சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், அந்த ஆஸ்தி நிலையற்றதாய் போய்விடுகிறதை நான் காண்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நாம் சங்கீதக்காரனாகிய தாவீதை நாம் உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது, தன்னிலை உணர்ந்தவனாக ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு கிருபையை பெற்ற மனிதன் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். இரண்டாவது பிரிவிலே ஒரு தலைப்பை நாம் கொடுக்கிறோம். என் மீறுதலே என்னை வருந்த பண்ணுகிறது என்று நாம் கீழ்கண்ட வசனங்களின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாவது பிரிவிலே முதலாவதாக வசனம் 7 முதல் 11 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, பாவத்தை சரி செய்து ஆண்டவரை நம்புதல் அப்படி என்றால் பாவத்தை அறிக்கை செய்து கர்த்தராகிய ஆண்டவரை நம்பியிருக்கிற ஒரு காட்சியை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நீரே என் நம்பிக்கை என்று சொல்லுகிறார். என் மீறுதலை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது, அவற்றிலிருந்து என்னை விடுவியும் ஆண்டவரே என்று கெஞ்சுகிற ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். என்னை நிந்தைக்கு ஒப்புக்கூடாதேயும், நீரே இதை செய்தீர் என்று மௌனமாயிருக்கிறேன். என்னில் இருந்த வாதையை எடுத்து போடும், உமது கரத்தின் அடிகளால் நான் சோர்ந்து போனேன். அக்கிரமத்தின் நிமித்தம் ஒருவனை நீர் தண்டிக்கிற போது அவன் அழிந்து போவான், எந்த மனுஷனும் மாயையே என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். அவனை சுற்றி இருந்தவர்கள் அவனுக்கு கேடு உண்டாக்கினபடினாலே எந்த மனுஷனும் மாயை என்று சொல்லுகிறார். இந்த பிரிவு இரண்டிலே இரண்டாவதாக வசனம் 12, 13 நாம் தியானிக்கின்ற பொழுது ஓர் தாழ்மையான பிரார்த்தனை. எப்பொழுதுமே சங்கீதக்காரனுடைய சங்கீதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அல்லது தாவீதின் சங்கீதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது கடைசியாக பெரும்பாலும் ஓர் தாழ்மையான பிரார்த்தனையை நாம் பார்க்க முடியும். கர்த்தாவே, என் பிரார்த்தனையை கேளும், நான் நல்லவன் அல்ல, நான் பரதேசியாயிருக்கிறேன், ஆண்டவரே நீர் என்னிடத்தில் பொறுமையாயிரும் என்று சொல்லி ஜபிக்கிற ஒரு ஜபத்தை நாம் அறிந்திருக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீதம் 39 நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் எவைகள் என்றால், நான் கர்த்தருடைய சமூகத்திலே அமைதியாய் பொறுமையாய் கர்த்தருடைய ஆவியானவர் செயலாற்றும்படியாய் காத்திருக்க வேண்டும் என்று நாம் இந்த பகுதியின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நம்மை குறித்து நாம் நிதானித்து அறிந்து நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ள வேண்டும். நான் நிலையற்றவன் என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை ஒவ்வொரு பிரச்சனைக்கும் காரணங்கள் என்னவென்றால், சங்கீதக்காரன் சொல்கிறார், என் மீறுதலே என்னை வருந்த பண்ணுகிறது என்று சொல்லுகிறார். ஒருவேளை நான் என் மீறுதல்களை அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் தன்னை ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்த்தி ஒப்படைத்து ஆண்டவரை நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். நம்மளே நிறைய பேர் ஜெபிக்கின்ற பொழுது எடுத்த உடனே அப்ளிகேஷன்ஸ் அப்ளிகேஷன்ஸ், ஆண்டவரே இதை தாரும் அதை தாரும் என்று நாம் ஜெபிப்பது உண்டு. ஆனால் ஜெபம் அப்படிப்பட்டது அல்ல. முதல் முதல் நம்மை கர்த்தருக்கென்று ஒப்படைக்க வேண்டும், கர்த்தருக்கென்று நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த இரண்டாவது பகுதியிலே அவன் தன்னிலை உணர்ந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை நாமே குறிப்பாக இந்த லெந்தனும் நாட்களிலே நிதானித்து அறிந்து சோதித்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை முற்றிலுமாய் தாழ்த்தி நாம் ஜெபிக்க வேண்டும். நான் நீசன், நான் குப்பை என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். நான் ஒன்றுக்கும் உதவாதவன், நான் நல்லவன் அல்ல. இங்கே சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே நாம் கடந்து செல்லுகின்ற பொழுது நம்மை தாழ்த்த வேண்டும். இரண்டு பேர் ஜெபிக்கும்படியாய் தேவாலயத்திற்கு புறப்பட்டு சென்றார்கள். ஒருத்தர் ஆயக்காரன், மற்றொருவன் பரிசேயன். ஆயக்காரன் ஆண்டவரை பார்த்து ஜெபித்தான், நான் வாரத்திலே 2 நாள் உபவாசம் பண்ணுகிறேன், நான் தசம பாகங்கள் எல்லாவற்றையும் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். ஆனால் கர்த்தருடைய வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பரிசேயன் அவ்வாறாக ஜெபித்தான். பரிசேயன் அவ்வாறாக ஜெபித்தான். ஆயக்காரன் தூரத்திலே நின்று பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தினான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? இந்த சங்கீதம் அழகான ஒரு சங்கீதமாக நான் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிற ஒரு சங்கீதமாக காணப்படுகிறது. வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஜெபிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். உங்களுக்கு உண்டான இக்கட்டுகள், வேதனைகள், இன்னும் பலவிதமான போராட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் உங்களை விட்டு நீக்கி போடுவார். ஆமீன், ஆமீன்.